உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கங்கள். மறுபடியும் நான் கிளிநொச்சி முழங்காவில் நாச்சிக்குடான்ற இடத்துல நிற்கிறேன். இங்கே சொன்ன மாதிரி காணி வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. முந்த நாளும் வந்து அப்பா கொஞ்சம் வேலைகள் வந்து செய்திருக்கிறார். இந்த பனை மட்டையில் நான் ஒரு காட்டினேன் உங்களுக்கு அந்த வீடியோ வரைஞ்சி பாருங்கள். நீண்ட இடத்த வந்து அப்படியே முன்னால் வேலி மாதிரி, சாரி, வேலிக்கு முன்னால் அந்த பனை மட்டை வச்சு வரைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், நான் வெட்டின பனை மட்டை எல்லாம் வந்து இப்போ நாங்களே போய் வெட்டினதான். இங்கே பாருங்க, இதில் இருக்குது பனை மரங்கள் இங்கே நிறைய இருக்குது. அப்போ நாங்களே போய் வெட்டினாங்க. இங்கே 15 ரூபா இல்லாட்டி 20 ரூபா அப்படி விற்கிறாங்க ஒரு பனை மட்டை. ஒரு மட்டை அப்படி ஒரு மட்டை. இப்போ இலங்கை காசு 15 ரூபாய், 15 ரூபாய் தொடக்கம் 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது. ஓகே, எங்களுக்கு காணாத நானும் காசு கொடுத்து வேண்ட தான் போகிறேன். அப்போ இருக்கிறத இப்போ நாங்கள் வெட்டினதை வந்து கொண்டு வந்து அடைக்க போகிறோம். இப்போ நான் அடைச்சதுகள் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கோ. அப்போ தான் அடித்தது முழுக்க முழுக்க. நான் வேலைக்கு போயிட்டேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ரைட், ஒரு கொஞ்சம் இடம் அடைச்சிருக்கிறார். இங்கால அப்படியே நீட்டு அடைக்கணும். அப்படியே இன்னும் தூரம் இருக்குது, அப்படியே தூரமாக தெரிகிறது, அது மட்டும் அடைக்கணும். ரைட், இது ஏற்கனவே பழைய மட்டையில் இருந்தது, அதை நான் விறகுக்கு கொண்டு போகிறேன். பாருங்கள், வேலியை வந்து நாங்கள் பழைய மட்டையெல்லாம் கழட்டி போட்டுக்கிறோம். இது புதுசாக வந்து நாங்கள் வெட்டி எடுத்த மட்டைகள் இங்காலையெல்லாம் அடைக்கணும். ரைட், ரெண்டே காலமாக சைக்கிள் இல்லாமல் வந்து நான் மவுண்டன் நிற்கிறீங்க பாருங்க. இப்போ உங்களுக்கு தொங்கல் மட்டும் அடைக்கணும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே குறுக்காலையும் வந்து வேலிகள் அதுக்குள்ளே போட்டுக்கிறேன். பின்ன அதுக்குள்ளே எல்லாம் வந்து மட்டை வச்சு அடைச்சி போட்டு தான் தென்னம்பிள்ளைகள் வைக்க போகிறோம். முதலாவது தென்னம்பிள்ளைகள் வச்சு போட்டு அப்புறம் அடுத்த கட்ட நகர்வுகளை வந்து பார்ப்போம். நிறைய பேர் இந்த காணிக்குள்ள என்ன நடக்குதுன்றதை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் அந்த வீடியோஸ் ஒரு பார்த்துருக்கிறீங்க. நான் ஷோர்ட் தான் போட்டு கொண்டு வரேன். ஒரு லாங் வீடியோவை வந்து பிறகு நான் எடுத்து போடுறேன். நான் அடைச்சி எல்லாம் முடிஞ்ச பிறகு. ரைட், ஓகே, சந்திப்போம்.